உலகெங்கிலும் வழிபாட்டு தலங்கள் மிக மிக அதிகம். ஏனென்றால் மதங்கள் எல்லாமே மதங்கள் சார்ந்ததாக இருக்கிறது. அதனால்தான் வழிபாட்டு தலங்கள் உலகத்தில் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கைதான். மத நம்பிக்கை, அதை சார்ந்த கடவுள் நம்பிக்கை, அதற்கான கட்டமைப்பு. இப்படித்தான் எல்லோரும் எதையாவது ஒன்றை அவர்கள் பற்றி கொண்டு அதை நம்புகிறார்கள், அதற்காக அவர்கள் கொண்டாடுகிறார்கள். முக்கியமாக உலகெங்கிலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம் Christmas, New Year, happy new year, இது போல பல ரம்ஜான், இந்தியாவிலே தீபாவளி, தமிழ்நாட்டிலே பொங்கல், கேரளாவிலே விஷு, இது போன்ற பண்டிகைகள் மதம் சார்ந்ததாகவே இருக்கிறது. அதனால்தான் உலகெங்கிலும் இந்த வழிபாட்டு தலங்கள் அதிகமாக இருப்பதற்கான காரணமே அதுதான். ஏனென்றால் எல்லோருக்கும் கடவுள் நம்பிக்கை உண்டு. கௌதம புத்தர் கடவுள் இல்லை என்று சொன்னார். ஆனால் அவரையே கடவுளாக இப்பொழுது மாற்றிவிட்டார்கள். என்னதான் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் அல்லது இல்லை என்றாலும் அவர்களை மரணத்திலிருந்து யாராலும் காப்பாற்ற முடியுமா? முடியாது. நோய் இல்லாமல் வாழ முடியுமா? முடியாது. சாப்பிடாமல் இருக்க முடியுமா? பட்டினி கிடக்க முடியுமா? முடியாது. அதனால்தான் இந்த அவசியத்தை அவர்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு மற்ற விஷயங்களில் அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். பெரும்பாலானும் அவர்களுடைய நம்பிக்கைகள் மதம் சார்ந்ததாக இருப்பதால் இன்று உலகெங்கிலும் இந்த வழிபாட்டு தலங்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறது. மதம் இல்லாமல் இருக்க முடியுமா என்றால் இருக்கிறார்கள், நாத்திகர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் ஒரு குறைந்த சொற்ப அளவில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு கோவிலுக்கு போக மாட்டார்கள், வழிபட மாட்டார்கள். வாழ்க்கைக்கு எது தேவையோ அதைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். அந்த விதத்தில் நாத்திகர்கள் ரொம்ப சிறப்பாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் நான் ஒரு நாத்திகன், ஏத்திஸ்ட். உலகெங்கிலும் ஏத்திஸ்ட் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பொழுதுபோக்குக்காக தங்களுடைய கருத்துக்களை இருப்பது அல்ல இல்லை என்றே பேசி வருகிறார்கள்.
உருப்படியாக ஏதாவது அவர்கள் செய்வார்கள், வேலையும் பார்ப்பார்கள். ஓய்வு நேரத்தில் அதை வைத்துக்கொண்டு அவர் காலத்தை போக்குவார்கள். ஆனால் பலருக்கு 99.8 அல்லது 9 விழுக்காடு மக்கள் மத நம்பிக்கையோடு மதம் சார்ந்த விஷயமாகவே அவர்கள் வாழ்க்கை அமைந்து விடுகிறது. நோய் வரும், மருத்துவமனைக்கு செல்வார்கள். பசி என்றால் உணவகத்திற்கு செல்வார்கள். தூக்கம் இல்லை என்றால் மாத்திரை போட்டுக்கொள்வார்கள். இப்படித்தான் அவர்கள். ஆனால் எந்த மதம் சார்ந்து இருப்பவர்கள் மருத்துவமனைக்கு போகாமல் இருக்க முடியுமா? முடியாது. பலர் என்னதான் இருந்தாலும் சுற்றுலா தலங்களுக்கு சென்று மகிழ்ச்சியுடன் சென்று வருகிறார்கள். அது ஒரு வகையான வாழ்க்கை முறை. அவர்களுக்கு மதம் பிரச்சனை அல்ல, பணமும் பிரச்சனை அல்ல. நேரத்தை நன்றாக செலவழிக்க வேண்டும், ஒரு திருப்தி வேண்டும், ஒரு மன சந்தர்ப்பம், மகிழ்ச்சி வேண்டும். அதனால்தான் அவர்கள் எல்லாரும் வாழ்க்கையை இப்படி நடத்துகிறார்கள். அந்த வகையில் நானும் ஒருவன். நாத்திகர்கள் அதிகமாக கோயிலுக்கு போகவில்லை என்றாலும் அவர்கள் சுற்றுலா செல்வார்கள். ஏனென்றால் வாழ்க்கை அனுபவதற்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே தான். அதனால்தான் அதை பற்றி நான் பேசுகிறேன். எனவே உங்களுடைய நம்பிக்கை உங்களது, எனது நம்பிக்கை எனது. ஆனால் நாம் எல்லாம் ஒன்றாகத்தான் பயணிக்கிறோம். மதம் வேறு, வாழ்க்கை முறை வேறு. எல்லாம் படித்தோம். படிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருந்தது. பெற்றோர்கள் என்ன மதத்தை பின்பற்றினார்களோ அதை பின்பற்றினார்கள். வாழ்க்கை என்று வரும்பொழுது, தனியாக இருக்கும் பொழுது, குடும்பம் என்று வரும்பொழுது எல்லாமே பிரிந்து போய்விடுகிறது. ஆனாலும் நாம் எல்லாம் ஒற்றுமையுடன் தான் வாழ்கிறோம். அதனால்தான் பன்முகத்தன்மையில் ஒற்றுமை, ஒற்றுமையில் வேற்றுமை.